உங்களுக்கு பாருங்க, ஒரு மாதம் ஒரு மாதத்துல இருபது நாள் குலதெய்வம் உங்களுக்கு வேலை செய்யறதில்லை, பத்து நாள் தான் வேலை செய்யுது. நீங்கள் இப்ப என்ன பண்றீங்கன்னா, கும்பிட்டு இருக்கிற தெய்வமே வேறு, உங்களுக்கு இரு பிரிவா போய் அந்த குலதெய்வம் கொஞ்சம் மாறுபட்டிருக்குது அப்படின்னு தான் இந்த நேரத்துக்கு இந்த பிரச்சனை சொல்லுது. சரியா இல்லையா? அப்படி முடிவெடுத்த அந்த முடிவுல இவருக்கு ஒரு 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 பொண்ணை விரும்புறாருன்னே வைங்களே, ஒரு உதாரணத்துக்கு நம்ம அதை சொல்லக்கூடாது, ஒரு பெண்ணை விரும்புறாரு அல்லது ஒரு பெண் இவரை கட்டிக்கிறேன்னு ஒரு விருப்பம் வைக்கிறாங்கன்னு சொன்னால் கூட அது ஒரு பிரேக்கப் ஆகும். அந்த பெண்ணோட பேரு ஏன்னு முடியும், அல்லது ஐன்னு முடியும், அல்லது ஈன்னு முடியும். இந்த மூணு எழுத்துல ஒண்ணுதே இருக்கும்.
கேட்டுறேன் சார். அப்படிங்களா?
இப்ப இந்த அஞ்சையும் ஒட்டுக்க வச்சு குலதெய்வத்து கோயிலுக்கு போய் ஒரு தட்டத்துல வச்சு எட்டு சுத்து ஆறு ஓடுற தண்ணியில கொண்டு போய் விட்டுறலாம். விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த குலதெய்வத்தினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய தடைகள் விலகும். ஜாதகமே நீங்க பார்க்காமையே கூட எளிமையா இந்த பரிகாரத்தை நீங்களே ஒரு இமீடியட்டா ஒரு ஒரு தீர்வு வேணும் இல்லையா, அதனால அப்படி நீங்க செய்யலாம்.
சொல்லிடலாம்.
அந்த குடும்பத்துல அஞ்சு பேர் இருந்தா மட்டும்தான் இந்த வேலை செய்யும். இப்ப ஆறு பேர் அந்த குடும்பத்துல இருக்கிறாங்க, அப்ப என்ன செய்யறது?
ஆ,
ரெண்டாவது, ராகு கேதுவனுடைய கட்டுப்பாட்டில் அந்த குலதெய்வம் நின்னுச்சுன்னா அங்கே அது வேலை செய்யாது. ஒரு பன்னெண்டு வருஷம் வயதுக்குள்ளார இருக்கக்கூடிய ஒரு குழந்தை தவறி அதை குலதெய்வமா கும்பிட்டு வந்திருக்கக்கூடிய நிலையில் இவங்க அதை தடை செய்து வச்சிருப்பாங்க.
Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மாநில பாரம்பரிய வள்ளுவர் குல சங்க ஜோதிட பேராசிரியர் திருப்பூர்ல இருந்து டாக்டர் திரு கே வி ரவிச்சந்திரா அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அவர்கிட்ட ஜோதிடம் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் பேசி தெரிஞ்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ குலதெய்வத்தோட அனுகிரகம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கோயிலுக்கு போகும்போது தடைகள்லாம் எப்படி தவிர்க்கணும் அப்படிங்கிறத நீங்க சொல்லிட்டீங்க. அந்த அதே குலதெய்வம் நமக்கு சாதகமா இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் சார்?
குலதெய்வம் சாதகமா பாதகமா? பாருங்க, யாருக்குமே குலதெய்வம் பாதகம் செய்வதற்காக குலதெய்வம் என்று உருவாகவே இல்லை. ஆனா நாம் என்ன சொல்றோம், எங்களுக்கு குலதெய்வ வேலை செய்யலை, அதுல ஒரு பிரச்சனை, பல தொந்தரவு, இதெல்லாம் நம்ம சொல்றோம். இது உண்மையானா கண்டிப்பா உண்மைதான், அதில் மாற்றுக்கிறது இல்லை. சாதகமா வேலை செய்யணும் அப்படின்னா, இப்போ உங்க பாட்டன் இருக்கிறார், பாட்டனுடைய சொத்து யாருக்கு பங்கு இருக்குது?
அடுத்து
பேரனுக்கும் பங்கு இருக்குது, மகனுக்கும் பங்கு இருக்குது. அப்போ பாட்டனுடைய பாவம் யாருக்கு பங்கு வரு?
பங்கு வருமா வராதா? இதே தான் பாயிண்ட்டு. அப்போ அவங்க நல்லது செஞ்சிருந்தா இங்கே என்ன வரும்?
நல்லது,
அவர் நல்லதை கொடுத்துருந்தா இங்கே என்ன வரும்?
அதே நல்லது,
அவர் தப்பை கொடுத்துருந்தா இங்கே என்ன வரும்?
அதே.
இந்த இடத்துல தான் சாதகம் பாதகம் வேலை செய்வது மெய்ப்பொருள். இதுதான் மிக முக்கியமான கருத்து. குலதெய்வம் இங்கே வந்து நம்மளுக்கு தப்பாக வேலை செய்யாது. காரணம், குலதெய்வம் ஒரு பாட்டனால் மட்டும் சூழப்பட்ட சூழப்படக்கூடியது அல்ல. பங்காளி அத்தனை பேர்த்தும் சேர்ந்து நம்மளுடைய அந்த குடும்பம் வம்சமே சேர்ந்து ஒன்றாக இணைந்ததற்கு பேர் தான் குலதெய்வம். அதனால குலதெய்வம் நல்லா இருக்கும். இவங்களுடைய அந்த இவங்க வம்சாவளியில வந்தவங்களுடைய நல்வினை தீவினைக்கு தக்கவாறு அது சாதகமா அல்லது பாதகமா வேலை செய்வதுன்னு பொருள்.
ஓகே சார், இப்போ ஒருத்தவங்களை பார்த்த உடனே, இப்போ இந்த வள்ளுவர் குல வம்சத்துல இருந்து வந்ததுனால ஒரு கேள்வி, இப்போ பார்த்த உடனே சொல்றதுல வந்துட்டு உங்களை அடிச்சுக்க முடியவே முடியாது. இப்போ பார்த்த உடனே உங்களுக்கு குலதெய்வம் அனுகிரகம் இருக்கு இல்லை அப்படிங்கிறத சொல்ல முடியுமா?
சாதாரணமாக சொல்லலாமே, நிறைய சொல்லலாம். அதை எப்படி நீங்கள் கேட்குறீங்கன்னு எனக்கு புரியல. இன்னும் கொஞ்சம் கெஸ் கேட்டீங்கன்னா நான் உங்களுக்கே கூட சொல்ல தயாராக இருப்பேன்.
ஓகே, அப்போ பர்சனலா எனக்கு கேட்கணும், எனக்கு இப்போ குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்கா?
உங்களுக்கு பாருங்க, ஒரு மாதம் ஒரு மாதத்தில் இருபது நாள் குலதெய்வம் உங்களுக்கு வேலை செய்கிறதில்லை, பத்து நாள் தான் வேலை செய்யுது. ஆனால் இந்த பத்து நாளில் இந்த தமிழ்நாட்டையே சுற்றி வர்றீங்க. இந்த Temple Xpress சேனல் வந்து பல பகுதிக்கு போகுது, பல உலக நாடுகளுக்கெல்லாம் போகுது. பத்து நாள் வேலை செஞ்சதுக்கே அப்போ இன்னும் இருபது நாள் வேலை செஞ்சால் இன்னும் மிகப்பெரிய ஒரு பிரசித்தி வரக்கூடிய அமைப்பு.
இன்னும் பெருசா
அதற்குரிய எல்லா யோகங்களும் வாய்ப்புகளையும் இறைவன் வச்சிருக்கான். ஆனால் அந்த குலதெய்வம் நீங்கள் கும்பிட்டு கொண்டிருந்த குலதெய்வம் என்பது வேறு. நீங்கள் இப்போ என்ன பண்றீங்கன்னா கும்பிட்டு இருக்கிற தெய்வமே வேறு. உங்களுக்கு இரு பிரிவாக போய் அந்த குலதெய்வம் கொஞ்சம் மாறுபட்டிருக்குது அப்படின்னு தான் இந்த நேரத்துக்கு இந்த பிரச்சனை சொல்லுது. சரியா இல்லையா?
கண்டிப்பா ஆமா சார், உண்மை உண்மைதான் சார், உண்மைதான்.
உண்மையா இல்லைங்களா? ரைட். இதுதான் உங்களுக்கு இருக்க வேண்டிய அமைப்பு. இது வள்ளுவர்கள் வந்து பார்த்த உடனே பிரசன்னத்துல சொல்லக்கூடிய அமைப்பு.
இப்ப தம்பிக்கு
அப்படிங்கன்னா கேமராமேன் கேட்குறீங்களா? அற்புதம். அவருக்கு வந்து குலதெய்வம் கொஞ்சம் வித்தியாசமா வேலை செஞ்சிருக்குது. அது எப்படி கொஞ்சம் வித்தியாசமா வேலை செஞ்சிருக்குது. இப்போ அவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு, ஒரு வாழ்க்கை துணை அப்படிங்கிற ஒன்றை ஒரு முடிவு எடுக்கிறாரு. அப்படி முடிவெடுத்த அந்த முடிவில் இவருக்கு ஒரு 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 பொண்ணை விரும்புகிறாருன்னே வைங்களே, ஒரு உதாரணத்துக்கு நம்ம அதை சொல்லக்கூடாது. ஒரு பெண்ணை விரும்புகிறாரு அல்லது ஒரு பெண் இவரை கட்டிக்கிறேன்னு ஒரு விருப்பம் வைக்கிறாங்கன்னு சொன்னால் கூட அது ஒரு பிரேக்கப் ஆகும். பிரேக்கப் ஆகி பிறகு இரண்டாவது ஒரு பொண்ணு வர்ற மாதிரி இருக்கு, அதுவும் வராது. ஆனால் இவர்கள் குடும்பத்தோடு ஒருங்கிணைந்த அற்புதமான அருமையான சிறப்பான கல்யாணமாக நடக்கு. அது குலதெய்வத்தோட ஆசியோடு நடக்கும் அவருக்கு. கரெக்டுங்களா?
கரெக்டுங்களா? Right, done.
கரெக்டா சார்? இப்போ லவ் மேரேஜ் செட் ஆகாது, அரேஞ்ச் மேரேஜ் தான் செட் ஆகும்.
சரி சார். ஆமா, லவ் மேரேஜ் பிரேக்கப் ஆயிருக்கும்.
ஓ, பிரேக்கப் ஆயிருக்கணும்.
ஆ அப்படி பிரேக்கப் ஆன பிரேக்கப் ஆன பொண்ணு வேறு ஆங்கில இடத்துலயே வச்சுக்கல, நான் தமிழ்லயே சொல்லிட்டு இருக்கோம், ஆங்கில இடத்துலயே வச்சுக்கல.
ஆயிருக்குங்களா? ஆ ஆ
அந்த பெண்ணுக்கு ஏன்னு முடியும், அந்த பெண்ணோட பேரு ஏன்னு முடியும், அல்லது ஐன்னு முடியும், அல்லது ஈன்னு முடியும். இந்த மூணு இடத்துல ஒண்ணுதே இருக்கும்.
கேட்டுறேன் சார். அப்படிங்களா
Very good, very good. போதும், பேரெல்லாம் வேண்டாம், நான் பேரெல்லாம்
சார்? அந்த பேர் சொல்ல வேணாம் சார், எழுத்து மட்டும் போதும் சார். சார் இப்போ தம்பிக்கும் சொல்லிட்டீங்க, இப்போ எனக்கு சொல்லிட்டீங்க. எப்பவுமே வந்துட்டு மக்கள் மாதிரி தான் நானும் பப்ளிக்காக ஒரு கொஸ்டின், அனுகிரகம் இல்லைன்னு சொல்றீங்க.
சரி சரி,
எந்த அளவுக்கு இப்போ நான் வந்துட்டு பண்ணா குலதெய்வத்தோட அருள் இன்க்ரீஸ் கிடைக்கும்?
அருள் கிடைக்கும். பாருங்க, உங்க குடும்பத்தோட நீங்கள் இப்ப வணங்கி கொண்டிருக்கக்கூடிய தெய்வத்தை குடும்ப சகிதமா போய் அங்க போய் என்னுடைய முன்னோர்கள் முதியோர்கள் எந்த ஒரு பாவத்தை செஞ்சிருந்தாலும் அது விலகணும்னு பாவக்காய். என்ன காய்?
பாவக்காய்.
பாவக்காய்.
ஓ, காய் காய்
பாவம் பிளஸ் காய், அதுக்கு பேரு பாவக்காய். பாவத்தை விளக்கக்கூடிய காய் பாவக்காய் ஒண்ணும். ரெண்டாவது கோவக்காய்.
கோவக்காய். ஓகே, காய்,
கோபம் பிளஸ் காய். அப்போ அந்த குலதெய்வத்துக்கோ அல்லது நம்மளுக்கோ ஒரு கோபங்கள் இருக்கலாம் இல்லையா, அந்த கோபத்தை விளக்கக்கூடிய காய் கோவக்காய் வச்சுக்கல.
கோவம் விலகும் கோவக்காய். ஓகே.
வேதாள எது மேல ஏறு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
முருங்கை மரத்து மேல ஏறும் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஏறுமா? அப்ப முருங்கைக்காய் வச்சுக்கல. எல்லா தெய்வங்களுமே அருவாளோட நிக்குது.
ஆமா சார்.
அப்ப ஒரு காய் இருக்கு, என்ன காய் தெரியுங்களா? அருவாக்காய்னு பேரு.
அருவாக்காய்
அருவாக்காய்னு பேரு. ஆனா அதை என்ன முடிச்சு இப்ப சுருக்கிட்டாங்கன்னா, அதிகாலத்துல
சார், அவரைக்காய் தான் சொல்றீங்களா?
அவரைக்காய் தான் அருவாக்காய்ங்கிறது பேரு தான் இன்னைக்கு அவரைக்காயா வந்துருச்சு.
ஓகே ஓகே
அவரைக்காய் நாலு காய், புரிஞ்சுதுங்களா?
ஓகே.
அதே வகையில எலுமிச்சங்காய் மட்டும்தான் இருநிலைப்படும்.
எலுமிச்சம் பழத்துலயும் வரும், பழம்னு
எலுமிச்சங்காயின்னு சொல்லுவோம், எலுமிச்ச பழம்னு சொல்லுவோம். அது தேவகனி.
தேவகனி.
இப்ப இந்த அஞ்சையும் ஒட்டுக்க வச்சு குலதெய்வத்து கோயிலுக்கு போய் ஒரு தட்டத்துல வச்சு எட்டு சுத்து. எத்தனை சுத்துங்க?
ஓகே, எட்டு சுத்து.
எட்டு சுத்து. எட்டு சுத்து சுத்தி வந்து வச்சு சாமி கும்பிடணும். சாமி கிட்ட வச்சுட்டு மறுபடியும் இன்னொரு சுத்து, ஒன்பது சுத்து.
ஓகே.
ஒன்பது சுத்து சுத்தி முறையா ஒன்பது சுத்து. ஃபர்ஸ்ட் எட்டு சுத்து சுத்திட்டு தான் சாமி கும்பிடணும்.
ம் ம்
அப்புறம் ஒரு சுத்து சுத்தணும். ஒன்பது சுத்து சுத்தி சாமி கும்பிட்டு அந்த காயை கொண்டு போய் ஒரு ஆத்துலேயோ ஆறு ஓடுற தண்ணியில கொண்டு போய் விட்டுறலாம். விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த குலதெய்வத்தினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய தடைகள் விலகும். இது எளிமையான, இது ஒரு ஒரு ஐம்பது ரூபா அல்லது நூறு ரூபாய்க்குள்ள வந்துருமா, அவ்வளவுதான்.
பரிகாரம் தாராளமா பண்ணலாம் சார்.
பொதுமக்களுக்கு எங்கள் வள்ளுவர் குலத்தை சார்ந்த ஒரு பரிகாரமா நீங்க அதை எடுத்துக்கலாம். அது இறைவன் கொடுக்க சொன்னதை எடுத்துக்கலாம். இது ஒண்ணு. அதே வகையில இது இந்த குலதெய்வத்திற்கு இன்னொரு முறையிலையும் பூஜை இருக்குது பாருங்க.
ஓகே.
இப்ப உங்க குலதெய்வம் கெடா வெட்டுற சாமின்னு வைங்களேன், அப்ப அது கெட ஒரு அசைவ பூஜை செய்யணும்.
ஆ ஓகே.
அதே வேளை ஒரு சைவ பூஜைன்னு வைங்களேன், அது சைவ பூஜை செய்யணும்.
சரி சார். ம்.
அது எப்படி செய்யணுங்கிறது உங்கள் ஜாதகத்தை பார்த்து சொல்ல முடியும்.
ஓகே,
ஜாதகமே நீங்க பார்க்காமே கூட எளிமையா இந்த பரிகாரத்தை நீங்களே ஒரு இமீடியட்டா ஒரு ஒரு தீர்வு வேணும் இல்லையா, அதனால அப்படி நீங்க செய்யலாம்.
சொல்லிடலாம். ஸோ குலதெய்வத்தோட அருள் வந்து நமக்கு இல்லை அப்படின்னு நமக்கு மனசுல பட்டுச்சு அப்படின்னாலே நீங்க சொன்ன இந்த பரிகாரத்தை பண்ண
சரிங்களா? இந்த அஞ்சையும் நீங்க பயன்படுத்துனீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப வரும் வரும்.
குலதெய்வத்தோட முழு அனுகிரகம் கிடைக்க ஒரு சூப்பரான பரிகாரம் சொல்லியிருக்கீங்க.
இதே இதுலயே இன்னொரு விஷயம் இருக்கு. அஞ்சு பேர்த்துக்கு மேல போகக்கூடாது. அந்த குடும்பத்துல அஞ்சு பேர் இருந்தா மட்டும்தான் இந்த வேலை செய்யும்.
ஐயோ,
இப்ப ஆறு பேர் அந்த குடும்பத்துல இருக்கிறாங்க.
ஆ,
அப்ப என்ன செய்யறதுன்னா எள்ளு சேர்த்திக்கணும்.
எள்ளு,
எள்ளு, கருப்பு எள்ளு இருக்குது இல்லையா, எள்ளு சேர்த்திக்கணும்.
கருப்பு எள்ளு, சனி பகவானுக்காக
ஆமா, கருப்பு எள்ளு, அப்புறம் உளுந்து.
உளுந்து ஏழு.
ஆமா, அவர் உளுந்துழுந்து எந்திரிக்கிறாரு. எப்படி சொல்லுவான்? உளுந்துழுந்து எந்திரிக்கிறாரு சொல்லும் இல்லையா? அப்ப உளுந்து கொஞ்சம், எள்ளு, எள்ளுன்னா அதுக்கு பேர் ஒரு காலத்துல எல்லாம்னு அர்த்தம்.
ஓகே,
சனி பகவான் தான் எல்லாத்தையும் கொடுப்பாராம். கர்மாவனுடைய பலனவே சனி பகவான் தான் தருவான்.
கர்மகாரகன்
அப்போ எள்ளுன்னா எல்லாம் அர்த்தம், புரிஞ்சுதுங்களா?
எல்லாம்.
அப்ப எள்ளு உளுந்து இந்த ரெண்டையும் சேர்த்து இந்த பொருளோட நான் சொன்ன இதே முறையில சுத்தி வந்து கும்பிட்டால், அஞ்சு பேர்த்துக்கு மேல இருந்தா மட்டும் ஆஹ் கும்பிட்டால் அவங்களுக்கு சிறப்பு கொடுக்கும்.
ஓகே, அஞ்சு பேர்த்துக்கு மேல இருந்தா மட்டும்
இது ஒரு மாசம் செய்யணும்.
ஒரு மாசம் செய்யணும். Okay
ஒரு மாசம். ரெண்டாவது மாசம் இவங்க என்ன செய்யணும்னா அந்த தெய்வத்திற்கு மாலை, மரியாதை, ஆடை, ஆபரணம் போய் வாங்கிட்டு போய் நல்லா தெரிஞ்சுக்கங்க. தலைங்கிறது மேசம், முகம் என்பது ரிஷபம், தோள்பட்டை அப்படிங்கிறது மிதுனம், மார்பு கடகம், சிம்ம வயிறு, கன்னி இடை முதுகுத்தண்டு, துலாம் என்பது தொப்புள், விருச்சிகம் என்பது மர்மஸ்தானம், தனுசு என்பது தொடை, மகரம் என்பது முழங்கால், கும்பம் என்பது கணுக்கால், மீனம் என்பது பாதம்.
ஓகே ஓகே. ரிஷபம், மிதுனம், கடகம், விருச்சிகம், தனுசு, கும்பம், மீனம், பாதம்.
அப்போ மகரம் எதை சொல்லி குறிக்குது? பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தை குறிக்கிறது.
Super sir. Okay
புரியுதுங்களா? அப்போ தர்ம கர்மஸ்தானத்தை குறிக்கக்கூடிய உடல் பாகம் என்ன? முழங்கால்.
ஓகே,
முழங்கால். அப்ப குலதெய்வத்துக்கிட்ட போய் என்ன செய்யறோம்?
முழங்கால் மண்டிட்டு.
மண்டியிட்டு.
அதான் சார், இப்போ மகரம் அப்படிங்கிறது பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லிருக்கீங்க. இப்போ குலதெய்வத்துக்கிட்ட வணங்குறது அப்படிங்கிறது வந்து மண்டிட்டு வணங்கணும்னு சொல்றீங்க, அப்படிதான் சொல்றீங்க.
கண்டிப்பா, ஆமா. அதாவது மண்டியே இடணும் அப்படின்னா மகரம் என்பது முழங்கால். முழங்கால வந்து மடக்கி முழங்கால் வந்து அந்த நிலத்துல படிகிற மாதிரி, நம்ம எல்லாருமே நிலத்துல படிகிற மாதிரி பாதத்தோட நிற்போம். ஒரு கோயிலுக்கு போய் ஒரு செப்பல் போட்டு சாமி கும்பிட மாட்டோம்.
ம்.
செப்பல்ல வெளியிலேயே விட்டுட்டு போய் நம்ம பாதம் அந்த மண்ணுல பட்டு அங்கே இருந்து அந்த மண்ணிலிருந்து இறைவனை வணங்கணும் அப்படிங்கிறதான் மெய்ப்பொருள் வணங்குறோம்.
இப்போ இந்த இடத்துக்கு என்ன செய்யணும்னா, என்னுடைய கர்ம பயனே சரியில்லை, என்னுடைய குடும்ப வாழ்க்கையில எந்த வகையிலையும் ஒரு முன்னேற்றத்தை நான் பெறாமல் இருக்கிறேன், என்னுடைய ஜீவனம் என்னுடைய ஜீவனம் நான் நல்ல முறையில வாழ்ந்தால் தானே என் தலைமுறையை நான் காப்பாற்ற முடியும்.
இது ஒரு தலைமுறையா தலைமுறையாக
அப்போ இதையெல்லாம் நான் எப்படி சரி செய்யறது, இதுக்கு எனக்கு ஒரு தடை இருக்குது அப்படிங்கிற போது நீங்கள் மண்டியிட்டு கும்பிடுற போது முழங்கால் வந்து அந்த மண்ணில் படுகின்ற பொழுது நல்லா இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இதைத்தான் அந்த காலத்துல பெரியவங்க வச்சாங்க, அங்க பிரதட்சணம்னு வச்சாங்க.
அங்க பிரதட்சணம்.
ஒரு குலதெய்வத்து கோயில் என்ன பண்ணுவாங்க, அப்படியே படுத்து அங்க பிரதட்சணம் பண்ணும், உடம்பே அந்த மண்ணு பூரா தன்னுடைய உடம்பில் பட வேண்டும், அப்படியாவது விலகுமா அப்படின்னு நினைப்பாங்க, கும்பிடுவாங்க.
ஓகே
ஆனா மெய்ப்பொருள் உடல் அல்ல, முழங்கால் பட்டாலே அவங்கள் கர்மா விலகிவிடும்.
ஓகே. இப்போ முட்டி போட்டு குலதெய்வம் கோயில்ல சாமி கும்பிடும்போது அதோட பலன் அதிகம்.
அதனாலதான் மண்டியிட சொல்றது, அதீத பலத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது விதி.
Super sir. Sir, இப்போ நிறைய பேருக்கு வந்துட்டு இப்போ குலதெய்வம் பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டு இருக்கோம். குலதெய்வம் கட்டு அப்படின்னு சொல்றாங்க, குலதெய்வத்தையே கட்டி போட்டுட்டாங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க, அதனாலதான் இந்த குடும்பத்துக்கு எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்கிறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
ம் கண்டிப்பா
அது எப்படி சார் உடைக்கிறது?
கண்டிப்பா
அந்த கட்டை எப்படி உடைக்கிறது?
கட்டாயம். இப்ப ஒரு ஜாதகத்தில் வந்து ஐந்தாம் அதிபதி திதி சூனியமாகிறது, அது குலதெய்வம் அங்க வேலை செய்ய அன்னைக்கு ஒண்ணும். ரெண்டாவது, ராகு கேதுவனுடைய கட்டுப்பாட்டில் அந்த குலதெய்வம் நின்றுச்சுன்னா அங்கே அது வேலை செய்யாது. அது எப்படின்னா, ஒரு புத்துக்கண்ணுள்ள கோயில், குலதெய்வத்தை பாம்பு வட்டம் அடிக்கிற கோயில், பாம்பு புத்து சுத்தி வர இருக்கிற கோயில், மயானம் இருக்கக்கூடிய கோயில், இப்படி பல விரிகள் இருக்குது.
ம் ஓகே.
அந்த பிரிவுகளில் வச்சுங்களேன், அதாவது தலைமுறை என்பது நம்ம என்ன சொல்றோம்னா, ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறைன்னு சொல்றேன். ஆனா நம்ம பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, ஏழு ஏழு தலைமுறைன்னு சொல்லுவோம்.
ஏழு தலைமுறை தலைமுறை
அப்ப ஏழு ஏழுன்னு எவ்வளவு? நாற்பத்தொன்பது பேர் தான்.
நாற்பத்தி ஒன்பது வரும்.
நாற்பத்தி ஒன்பது தலைமுறையை குறிக்கும். புரியுதுங்களா? இப்படி. ஆனா என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு ஜீன் எத்தனை வருஷம் வேலை செய்யுது? பன்னெண்டு வருஷம் வேலை செய்யுது.
பன்னெண்டு
பன்னெண்டு தலைமுறைக்கு ஒரு ஜீன் வேலை செய்யுது. பதிமூணாவது தலைமுறைன்னு வர்றபோது என்ன ஆகு?
வேற ஒரு ஜென்மம்.
அது வேறொரு வகையில மாறுபடுகிறது. இதுதான் கால சுழற்சியினுடைய மாற்றம். இதுல எங்க தடையாய் நிக்குதுன்னா, இந்த தலைமுறைகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சாபதோஷங்கள்.
ஓ,
அதனால் அந்த குலதெய்வத்தை கட்டி வச்சுட்டாங்கன்னு இவங்க சொல்லுவாங்க. ஒண்ணு கட்டி வச்சிருக்கிறதுன்னு சொன்னாலும் ஒண்ணுதான், முன்னோர்கள் செய்த ஆஹ் வினைப்பயன்.
இந்த வினைகள்.
அது எப்படின்னா, இந்த குல இந்த இப்போ ஒரு ஒரு நல்ல குடும்பம் இருக்குது, அந்த குடும்பத்துல ஒரு பெண்ணு முதல்ல பிறக்குது.
ம்
அது பொண்ணு பிறந்த என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு குலதெய்வமே பிறந்துருச்சு அப்படிம்பாங்க. குலதெய்வம் அவங்களுக்கு அம்மனா இருக்கு.
ஆ
அதே வேளை ஒரு பையன் பிறக்கிறார், பிறந்த என்ன சொல்லுவாங்க, எனக்கு முருகனே பிறந்துட்டாரு கண்ணனே பிறந்துட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்படி சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
ஆக அது வரக்கூடிய குழந்தையை கூட குலதெய்வமாக வணங்க வேண்டும் என்பது நமது பெரியவங்க வச்சிருக்கக்கூடிய விதி.
ஓ
அப்போ இவங்க குடும்பத்துல என்ன நடந்திருக்குன்னா, ஒரு பன்னெண்டு வருஷம் வயதுக்குள்ளார இருக்கக்கூடிய ஒரு குழந்தை தவறி அதை குலதெய்வமா கும்பிட்டு வந்து இருக்கக்கூடிய நிலையில் இவங்க அதை தடை செய்து வச்சிருப்பாங்க.
ஓ
அப்படி வச்சிருக்கிறதுனாலதான் என்ன ஆகுதுன்னா, அங்க ஒரு தடை, தாமதம், பிரச்சனைகள் ஏற்படுறது. அதை கட்டி வச்சுட்டாங்கன்னு இவங்க இது பண்றது. இதற்கு உரிய பரிகாரங்கள் முறையா இருக்குது. இந்த முறைப்படி இதற்குரிய தீர்வுகளை செய்தால் நல்லா இருக்கும். ஆனால் அப்படி பரிகார தீர்வுகளை செய்கின்ற பொழுது அதனுடைய நிலை ரொம்ப ஒரு நல்ல மாறுபாடோடு அவங்க வாழ்க்கை மாறுவதற்குண்டான நிலையை பார்க்கலாம்.
ஓகே.
சரிங்களா?
இப்போ அதுதான் சொல்றாங்க சார். இப்போ என்னன்னா, ரொம்ப வருஷமா எங்க வீட்டுல வந்துட்டு ஒரு நல்ல விஷயங்கள் நடந்தே ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப வருஷமாச்சு, ஒரு மூணு நாலு தலைமுறையாவே வந்துட்டு எங்க வீட்டுல இந்த சாபம் இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்ன சார்? இந்த குலதெய்வம் தான் காரணம்.
கண்டிப்பா நீங்க கேட்கக்கூடிய கேள்வி ஒரு நல்ல ஒரு உண்மை இருக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ வெகு வருஷமா வெகு தலைமுறையா நடக்காம இருக்கிறதுக்கு காரணமே குலதெய்வம் தான். அப்போ பூர்வ ஜென்ம பயன் என்ன பாட்டு சொல்றாங்கன்னா, ஆதி ஜனனே சென்ம சௌக்கியனாம். ஜோதிடத்தினுடைய முதல் பாடலே இதுதான். ஆதி ஜனனே சென்ம சௌக்கியனாம் வர்தனே நீர்குல சன்மதாம் பதவி முன் பூர்வ புண்ணியனாம்.
ம்.
ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால் அந்த குழந்தை பூர்வ புண்ணியத்தின் பயனாகத்தான் பிறக்கிறது என்று பொருள். அப்போ அந்த பூர்வ புண்ணிய பயன் எங்கே வருகிறது? குலதெய்வத்தின் மூலமாக வருகிறது. ஆக குலதெய்வத்தினுடைய சாபமோ தோஷமோ அதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு கூட இருக்கின்ற பொழுது கட்டாயமாக அவர்களுக்கு வேலை செய்வதில் தடை வருகிறது. அதனாலதான் அந்த குடும்பத்துக்குள்ளார பிரச்சனைகள் ஏற்படுறது, இதெல்லாம் வருது.
பிரச்சனை.
இதை சரி செய்யறதுக்கு என்ன பண்ணணும்னா, குலதெய்வத்தை போய் கும்பிடுவாங்க.
ம்.
அவங்க எப்படி கும்பிடுவாங்கன்னா, ரெண்டு பேர் போயிட்டு வருவாங்க.
ஓகே.
அப்படி கும்பிடக்கூடாது. எல்லாரும் இணைந்து ஒரு குடும்பத்தோடு இணைந்து. இது எல்லா காலத்துக்கும் செய்ய முடியுமா? இப்போ சென்னை சென்னையில் இருக்கிறாங்க, குலதெய்வம் மதுரையில் இருக்குது, தேனியில் இருக்குது, கம்பத்தில் இருக்குது, இப்படி வச்சுக்கிறோம்.
ம்.
இங்கிருந்து இவங்க மாசம் மாசம் போக முடியாது. ஆனால் ஏதாவது அந்த குலதெய்வத்திற்குன்னு ஒரு விழா எடுப்பாங்க.
அதுக்குன்னு ஒரு நாள் இருக்கு.
அந்த நாள்ல இவங்க எல்லாம் குடும்பத்தோட போய் முழுமையா ஒரு நாள் முழுமையே இல்லைனாலும் குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு அந்த குலதெய்வத்து கோயில் இருக்கணும்.
குறைஞ்சது ஒரு நார்மலா சார், இப்ப நீங்க சொன்ன உடனே தோணுச்சு, ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு போனா மினிமம் இவ்வளவு நேரமாச்சும் இருக்கணும், அப்படி இருந்தாதான் அதோட சக்தியை வந்து நீங்க முழுசா அனுபவிப்பீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு நேரம் இருக்கு.
கண்டிப்பா. சரி, கண்டிப்பா.
அது எவ்வளவு நேரம் சார்?
அதுக்கு நேரங்கிறது வந்து குலதெய்வத்திற்கு இறைவனுக்கு நேரம் காலமே இல்லைங்க.
புரியுது
எல்லா நேரமே இறைவனுடைய நேரமே.
புரியுது.
படைக்கப்பட்டது எல்லாமே அவனுடைய செயல். அதனால இறைவனுக்கு நேரங்காலம் எல்லாம் இல்லைங்க. நம்ம குலதெய்வத்துக்கு போறதுக்கு ஒண்ணு கிடையாது. குலதெய்வங்கிறது வந்து அது கோயில் அல்ல, உங்கள் இல்லம். இதை இன்னும் சுருக்கமா சொல்லலாம். உள்ளம் ஒரு பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம், தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவனொரு சிவலிங்கம், கண்ண புலனைந்தும் காணாமணி விளக்கு, வள்ளல் பிரானுக்கு வாய்ச்சொல் கோபுரவாசல்.
ம்.
உள்ளம் தான் பெரிய கோயில்.
ஓகே.
அந்த உள்ளம் என்பது தன்னுடைய ஆள் மனசு என்பது எங்க இருக்குதுன்னா வயிற்றுலதான் இருக்குது.
ஓகே.
புரியுதுங்களா? வயிற்றுலதான் ஆள் மனசு இருக்குது.
ஓகே.
புரியுதுங்களா? அப்போ அந்த மனசே குலதெய்வம்.
ம்.
அதனால குலதெய்வத்துக்கு நேரங்காலம் எல்லாம் எதுவுமே கிடையாது. எப்ப வேணாலும் போய் கும்பிடலாம். ஏன்னா அது உங்க வீடு.
இல்ல, நான் நான் என்னன்னு நீங்க சொல்றது புரிஞ்சுது. இப்ப அந்த குலதெய்வம் கோயிலுக்கு இப்ப நான் போறேன் அப்படின்னா, இப்ப போயிட்டு உடனே கிளம்பிடுறாங்க தூரமா இருக்கும். இப்போ இவ்வளவு நேரமாச்சும் இருங்க, கொஞ்ச நேரமாச்சும் கோயில்ல இருங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரமோ மூணு மணி நேரமோ அந்த நேரத்தை நீங்க குறிச்சு சொன்னா பலனா இருக்கும்.
நீங்க அருமைங்க, அருமைங்க.
அது
நீங்க வேற ஒண்ணும் இல்லைங்க. நீங்க ஒரு வெளியூர்ல இருந்து வர்றீங்க, உங்க அப்பா அம்மா பார்க்க வர்றீங்க, உங்க பாட்டன் பாட்டி பார்க்க வர்றீங்க.
ம்.
வந்த உடனே கிளம்பிட்டான் இந்த சாமி அந்த அவங்களுக்கு எப்படி இருக்கு?
கோவமாயிடும்.
என்னுடைய பேத்தி வந்துச்சு, வெகு நாள் கழிச்சு வந்துச்சு, வந்த உடனே போயிருச்சு, ஒரு சாப்பிட கூட இல்லை
ம்.
அப்படின்னு அது நினை நினைப்பாங்களே இல்லையா?
கண்டிப்பா.
இதே தானுங்க குலதெய்வம். தெய்வமா நீங்க எடுத்து வைக்கிறீங்கன்னு நான் சொல்றேன்.
ம்.
தெய்வமா குலதெய்வத்தை பார்க்காதீங்க. உங்க முன்னோர்களா பாருங்க, உங்க பெரியவங்களா பாருங்க, உங்க மதிப்புக்குரியவங்களா பாருங்க அப்படிங்கிறத தான் நான் சொல்றேன்.
ஓகே. ஓகே.
அப்படி நீங்க பார்க்கிற போது அந்த தெய்வம் உங்களுக்கு நல்லாவே வேலை செய்யும். புரியுதுங்களா? அதை ஒரு உரிமையோடு இது பண்ணுங்க. ஒரு பிரச்சனையா போய் சண்டை கட்டுங்க, குலதெய்வத்திட்ட சண்டை கட்டுங்க, கோவிச்சுட்டு வாங்க.
ஓகே. <laughs>
அதே வேளை ஒரு நல்லது நடக்குதா குலதெய்வத்திட்ட போய் சந்தோஷமா பேசுங்க. நீங்க உங்களுடைய அன்பை பகிர்ந்துக்குங்க. ஒரு நீங்க ஒரு நல்ல வேலை செய்யறீங்களா, அந்த சாமிகிட்ட போய் ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அடுத்த வேலையை செய்யுங்க.
ஓகே.
நல்லது நடக்கும் இல்லையா? கிரகங்களும் அங்க கட்டுப்படும்,
ஓகே. நவகிரகங்களும் கட்டு கண்டிப்பா, கண்டிப்பா.
கட்டுப்படும்.
ரொம்ப அருமையா சொல்லியிருந்தீங்க சார். குலதெய்வத்தை பத்தி இந்த அளவுக்கு டீட்டெயிலா நம்ம நல்லா சொல்லியிருந்தீங்க. மக்களுக்கும் நிறைய விஷயங்கள் குலதெய்வத்தை பத்தி புரிஞ்சிருக்கும். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம், வணக்கம்.